அடுத்ததாக நன்றி உரை உரையாற்ற வருகிறார் முனைவர் டாக்டர் திரு பண்டிட் ஆனந்த் பாரதி அவர்கள். வாழ்த்துரை, நன்றி உரை இல்லை, வாழ்த்துரை, அதாவது வாழ்த்து சொல்ல வராரு. எனி டைம் எப்பவுமே அவர் பிஸி, அப்பாயின்மெண்ட்டு, வாட்ஸ்அப்பு, ஆன்லைனு, இப்படி தான் அவருடைய அப்பாயின்மெண்ட் போயிட்டுருக்கு. இவ்வளோ பிஸியான ஷெட்யூல்லையும் இங்கே நம்ம சங்கத்தில் கலந்துக்கிட்டு உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்துரை சொல்ல வந்திருக்காரு. அவருக்கு முதல்ல நன்றி கூறி வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
உலகிற்கு அறிமுகப்படுத்திய இந்த மண்ணிலிருந்து விண்ணு விண்ணுக்கு சென்று ஆசீர்வதித்து கொண்டிருக்கும் என் தாய் தந்தையருக்கும் சங்க நிர்வாகிகளுக்கும் சங்க மாநாட்டுக்கு நிதி உதவி அளித்த நல்ல உள்ளங்களுக்கும் சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கும் மேடையில் வீற்றிருக்கும் ஆன்றோர் சான்றோர்களுக்கும் மற்றும் மூல குருநாதர் கே பி கிருஷ்ணமூர்த்தி பத்ததி அவர்களுக்கும் எங்கள் உயர்கணித கே பி ஜோதிட சக்கரவர்த்தி திரு தேவராஜ் ஐயா அவர்களுக்கும் என் மனதில் சிம்மாசனம் போட்டு உட்கார்ந்து கொண்டிருக்கும் என் நண்பரான குடும்ப உறவான எங்க அண்ணன் அகில இந்திய தேவசார ஜோதிட நிறுவனர் ஐயா சத்குரு ஸ்ரீ வளராஜ் அவர்களுக்கும் தொலைத்தொடர்பு நண்பர்களுக்கும் வளரின் குழந்தைகள், வளர்ந்த குழந்தைகளுக்கும் மற்றும் மேடையில் வீட்டிற்கும் ஆன்றோர் சான்றோர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன், வாழ்த்துரையை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகை தந்த அனைவருக்கும் வாழ்த்துரை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு கவிஞர் வாலி ஐயாவை பத்தி ஒரு சின்ன பேட்டி. அந்த பேட்டியில ஒரு தொலைக்காட்சி நண்பர் வந்து பேட்டி எடுக்கிறாரு. ஐயா, உங்க வாழ்க்கையில நடந்த ஒரு சுவாரஸ்ய சம்பவத்தை ஒண்ணு சொல்லுங்க அப்படிங்கிறாரு. அப்போ கவிஞர் வாலி ஐயா சொல்றாரு, எம் எஸ் அவர்களை பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு சோத்துக்கே வழி இல்லை, அவரை பார்த்த பிறகு எனக்கு சாப்பிட்றதுக்கே நேரம் இல்லை அப்படின்னாரு. அது மாதிரி ஐயாவை பார்க்கறதுக்கு முன்னாடி பாரம்பரிய ஜோதிடம் மற்ற வகையான ஜோதிடங்களை எல்லாம் நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருந்தோம், சொன்னோம், அதுக்கு பலன்கள் இருந்துச்சு. ஆனா அது முழுமையா போய் சேரல. ஆனா இவருகிட்ட வந்து படிச்சதுக்கு அப்புறம் உண்மையை சொல்லணும்னா இது நடக்கும்னா அது நடக்கும், ஏட்டு சுரக்காய் கூட்டுக்காகாதுங்கிற மாதிரி அறிவு சார்ந்த விஷயத்தை மட்டும் எடுத்துட்டு போய் ஒரு பலன் சொல்லணும்னா நடக்காது. அறிவோட உணர்வையும் சேர்த்தி அதுக்கு பலன் சொல்லும் போது ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். கேபியில பொறுத்தளவுக்கு, அதாவது தேவசார ஜோதிடத்தை பொறுத்தளவுக்கு கேபியிலிருந்து மாறுபடுது. எப்படி மாறுபடுது? பாரம்பரியத்தை உள்ளுக்குள்ள கொண்டு வந்து சொல்ல முடியும். மற்ற கேபி பொறுத்தளவுக்கு பாவங்கள், கிரகங்கள் இவ்வளவுதான். ஆனா வளர் ஜோதிடத்தை பொறுத்தளவுக்கு பாரம்பரியத்திலிருந்து கேபி இல்லைங்களா சார்? உண்மைதானே? பாரம்பரியத்திலிருந்து கேபியை கொண்டு வந்து கேபியை பாரம்பரியத்தை மிக்ஸ் பண்ணி சொன்னாதான் பலன் முழுமையா வரும். என்ன நடக்கும்னு சொன்னா அது நடக்கும். ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் ஒன்று சொல்றேன். உங்களுக்கெல்லாம் வந்து அவர் வந்து குருநாதர், எனக்கு வந்து அவர் நண்பர். நண்பர் வந்து குருநாதராக கிடைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயங்கிறது யாருக்கும் பெரிய கிஃப்ட் இல்லையா? அந்த கிஃப்ட் எனக்கு கிடைச்சதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
அவரு மட்டும் அல்ல, அவங்க குடும்பம் கிடைச்சதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அந்த அம்மா, ஐயா, அந்த அக்கா, குழந்தைய, இந்த குடும்பம் எல்லாருமே அவங்களுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். காரணம் என்ன அப்படின்னா, இவ்வளவு தூரம் நம்ம என்னை உயர்த்தினது வந்து அவங்க தான். இன்னைக்கு எனக்கு டைமே இல்லை, அப்பாயின்மெண்ட்டு தான் போயிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு நான் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கேன் அப்படின்னா அது அவரோட சிம்மாசனம். அவர் எனக்குள்ள இயங்கிட்டு இருக்கார், எனக்கு எனக்குள்ள இயங்கிட்டு இருக்காரு விட என்னை இயக்கிட்டு இருக்கார். அவர் மேலும் மேலும் நோய் நொடி இல்லாம நல்லா இருக்கணும், இன்னும் சீ சீரும் சிறப்புமா இருக்கணும், இன்னும் பல மாணவர்களை உருவாக்கி கொண்டே இருக்கணும்னு சொல்லி இங்க வந்து கலந்து ஆசி பெற்ற அத்தனை மாணவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஜோதிட பலன்கள் கூறும் பயிற்சி வகுப்புகள் நீங்கள் வீட்டிலிருந்தபடியே மிக எளிய முறையில் கேபி ஜோதிடம் துல்லியமாக கற்றுக்கொண்டு பலன்கள் கூறும் வகையில் நேரடி வகுப்புகளின் தொகுப்புகள் அடங்கிய பென்டிரைவை பெற அணுகவும்.